ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் சொல்ல வேண்டிய சூரிய பகவான் நூற்றி எட்டு போற்றி. ஓம் அதிதி புத்திரனே போற்றி. ஓம் அளத்தற்கரியனே போற்றி. ஓம் அருகுப்பிரியனே போற்றி. ஓம் அருணன் சோதரனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அக்கினி அதிதேவதையே போற்றி. ஓம் ஆண்கிரகமே போற்றி. ஓம் ஆதிவாரநாதனே போற்றி. ஓம் ஆய்வின் இலக்கே போற்றி. ஓம் ஆராண்டு ஆள்பவனே போற்றி. ஓம் ஆன்மாவே போற்றி. ஓம் ஆதியக்ருதய பிரியனே போற்றி. ஓம் இருள் நீக்கியே போற்றி. ஓம் இயக்க சக்தியே போற்றி. ஓம் ஈசன் வலக்கண்ணே போற்றி. ஓம் உக்கிரனே போற்றி. ஓம் உஷாநாதனே போற்றி. ஓம் உவமை பொருளே போற்றி. ஓம் உயிர்களின் வாழ்வே போற்றி. ஓம் உத்திரநாதனே போற்றி. ஓம் உத்திரட்டாதிபதியே போற்றி. ஓம் என்பானவனே போற்றி. ஓம் எருக்கு சமித்தனே போற்றி. ஓம் எழுபரித்தேரனே போற்றி. ஓம் எண்ணெழுத்து மந்திரனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஒளிப்பிழம்பே போற்றி. ஓம் ஓராளித்தேரனே போற்றி. ஓம் ஓய்விலானே போற்றி. ஓம் ஓம்காரம் துதித்தவனே போற்றி. ஓம் கதிரவனே போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் களங்கமிலானே போற்றி. ஓம் கமலம் விரிப்பவனே போற்றி. ஓம் கர்ணன் தந்தையே போற்றி. ஓம் கனலே போற்றி. ஓம் கண்ணின் காவலே போற்றி. ஓம் கற்பரசி சேவகனே போற்றி. ஓம் கண்டியூரில் அருள்பவனே போற்றி. ஓம் காஷ்யப்பர் மைந்தனே போற்றி. ஓம் காயத்ரி தேவனே போற்றி. ஓம் கார்ப்புச்சுவையனே போற்றி. ஓம் காலக்கணக்கே போற்றி.
ஓம் காய்பவனே போற்றி. ஓம் காலை மாலை கனிவோனே போற்றி. ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி. ஓம் கிருத்திகை அதிபதியே போற்றி. ஓம் கிரகநாயகனே போற்றி. ஓம் கிருபாகரனே போற்றி. ஓம் குந்திக்கு அருளியவனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் கோதுமை பிரியனே போற்றி. ஓம் கோணார்க்கில் அருள்பவனே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலக்காவலே போற்றி. ஓம் சனீஸ்வரன் தந்தையே போற்றி. ஓம் சங்கராந்தி நாயகனே போற்றி. ஓம் சாட்சி தேவனே போற்றி. ஓம் சமரிலானே போற்றி. ஓம் சிங்கக்கொடியனே போற்றி. ஓம் சிம்மராசி அதிபதியே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சிதம்பரத்தாலயமுளானே போற்றி. ஓம் சுயம்பிரகாசனே போற்றி. ஓம் சூரிய நமஸ்கார பிரியனே போற்றி. ஓம் சூரியனார் கோயில் தேவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் செம்மலர் பிரியனே போற்றி. ஓம் செந்நிறக்குடையனே போற்றி. ஓம் செந்தாமரை ஏந்தியவனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் சோழர் மூதாதையனே போற்றி. ஓம் சௌரமதத் தலைவனே போற்றி. ஓம் தனிக்கோயிலுளானே போற்றி. ஓம் தாமிர உலோகனே போற்றி. ஓம் தூயவனே போற்றி. ஓம் திருமெய்ச்சூரில் அருள்பவனே போற்றி. ஓம் நடுவிருப்போனே போற்றி. ஓம் நன்னிலத்து அருள்பவனே போற்றி. ஓம் நலமே அளிப்பவனே போற்றி. ஓம் நளாயினிக்கு அருளியவனே போற்றி. ஓம் நல்லுலகத் தந்தையே போற்றி. ஓம் நாடப்படுபவனே போற்றி. ஓம் நீதிதேவனே போற்றி. ஓம் நோய் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பகற்காரணனே போற்றி. ஓம் பனையபுரத்து அருள்பவனே போற்றி. ஓம் பரம்ஜோதியே போற்றி. ஓம் பரீட்சித்துக்கு அருளியவனே போற்றி.
ஓம் பாலை நிலத்தேவனே போற்றி. ஓம் பிரபாகரனே போற்றி. ஓம் புகழ்வாய்த்தவனே போற்றி. ஓம் புத்தியளிப்பவனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மதியொளிரச் செய்பவனே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் மயூர கவிக்கு அருளியவனே போற்றி. ஓம் முதல் கிரகமே போற்றி. ஓம் முக்கோணக்கோலனே போற்றி. ஓம் முழுமுதற்பொருளே போற்றி. ஓம் மும்மூர்த்தி அம்சமே போற்றி. ஓம் ரவிகுலத்தலைவனே போற்றி. ஓம் ருத்ரன் பிரத்யதி தேவதையே போற்றி. ஓம் விடியச் செய்பவனே போற்றி. ஓம் வலிவலத்து அருள்பவனே போற்றி. ஓம் ஹரீம் பீஜமந்திரனே போற்றி. ஓம் சூரியநாராயணனே போற்றி போற்றி. ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளின் சிறப்பு என்னவென்றால், ஆவணி ஞாயிற்றுக்கிழமையின் சிவன் கோவிலில் உள்ள விநாயகரை சென்று வழிபட்டு வந்துவிட்டு அதற்கு பிறகு வருடம் முழுவதும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதே பிள்ளையாரிடம் சென்று முறையிட்டால் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரையான காலை ஆறு முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் சென்று விநாயகரை வழிபடுவது சிறப்பானதாகும். இந்த வழிபாட்டினை மாலையில் சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆவணி ஞாயிறு சூரியனுக்குரிய செம்பருத்தி, கேதுவிற்குரிய அருகம்புல், விநாயகர் ஆகியவற்றை ஒன்று சேர்த்து வழிபடும் போது வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். கேட்டது அனைத்தும் கிடைக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகவும் சிறப்பு. சூரிய நமஸ்காரத்தின் பின்னர் இந்த சூரியனின் நூற்றி எட்டு போற்றி துதிகளை பாடி துதித்தால் சூரியனின் அருளால் எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு கிட்டும். நன்றி உறவுகளே.